Jaya T V நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா, சுப நிகழ்வுகளுக்கு முன்னால் குலதெய்வத்தை prarthanai செய்ய சொல்வது ஏன்? அப்படி prarthanai செய்யும் பொழுது முதலிலே muzhumudhar கடவுளான vinayagar பெருமானை வணங்கி அதனை துவக்க வேண்டுமா அல்லது குலதெய்வத்தை வணங்கி துவக்க வேண்டுமா அப்படிங்கிறதை தான் நம்ம இப்ப விரிவா பார்க்க போறோம். அதாவது சுப நிகழ்வுகளுக்கு முன்னால் குலதெய்வத்தை ஏன் prarthanai செய்ய சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, kula deivam என்பது வேறு, நம் குடும்பம் என்பது வேறு என்று பிரித்து பார்க்க முடியாது. ஒரு சில பேர் வீட்டிலெல்லாம் பார்த்தோம்னா அந்த குலத்திலேயே தோன்றி மறைந்த அந்த ஒரு முன்னோரையே அவர்கள் குலதெய்வமாக வழிபடுகின்ற வழக்கமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு ஏழு தலைமுறைக்கு முன்னாடி யாரோ ஒரு பெரிய மகான் வாழ்ந்திருப்பார், இந்த குடும்பத்திலே உதித்தவரே, அவரையே கூட அவர்கள் குலதெய்வமாக வைத்து வழிபட்டு வருவார்கள். இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு சொன்னா, குருநாத சுவாமி அப்படிங்கிறத நிறைய பேர் குலதெய்வமாக வைத்திருப்பார்கள். அவ்வாறு குருநாத சுவாமியை குலதெய்வமாக வைத்திருப்பவர்கள் தங்கள் குடும்பத்திலே பிறக்கக்கூடிய முதல் குழந்தைக்கு குரு என்றே பெயரை வைத்திருப்பார்கள். குருமூர்த்தின்னு வச்சிருப்பா. பெண் குழந்தையாக இருந்தாலும் கூட குருலட்சுமி என்று கூட பெயர்களை வைத்துக் கொண்டிருப்பார்கள். இந்த குருநாத சுவாமி யாருன்னு பார்த்தா அவர்களுடைய வம்சத்திலேயே வந்த ஒரு மாபெரும் மகான் என்பது எல்லோருக்குமே தெரியும். அந்த குருநாத சுவாமியை குல தெய்வமாக வணங்கி வருபவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இது போன்று வாழ்ந்து மறைந்த மகான்களையே குலதெய்வமாக வைத்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். இது போக நம்ம வந்து வைத்தியநாத சுவாமின்னு சொல்றோம், சுவாமிநாத சுவாமின்னு சொல்றோம், திருப்பதி பெருமாள் தான் எங்களுக்கு குலதெய்வம் சொல்றா, சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தான் எங்களுக்கு குலதெய்வம் சொல்றா. இன்னும் நிறைய பேர் பார்த்தோம்னா angala parameswari தான் எங்களுக்கு குலதெய்வம் சொல்லுவா, mariamman எங்களுக்கு குலதெய்வம், patchai amman எங்களுக்கு குலதெய்வம், ஐயனார் சுவாமி எங்களுக்கு குலதெய்வம், கருப்பண்ண சுவாமி எங்களுக்கு குலதெய்வம் என்று நிறைய வெவ்வேறு மூர்த்தங்களை அவரவர்கள் குலதெய்வமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குலதெய்வ வழிபாடு அவசியம் என்று சொல்வதன் காரணம் என்ன தெரியுமா? இந்த குலதெய்வம் தான் இவர்களுக்குரிய அந்த அனுகிரகத்தை நேரடியாக பெற்று தரக்கூடியது. இதை நம்ம ஈஸியா எப்படி தெரியுமா புரிஞ்சுக்கலாம்? கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஸ்கீமை போட்டிருக்கா, நமக்கு எல்லோருக்குமே அந்த ஸ்கீமுக்குரிய அந்த பலனானது கிடைக்கும். ஆனால் நமக்குன்னு ஒரு ஆஃபீஸர் வச்சிருப்பா தெரியுமா? அந்த ஆஃபீஸர் தான் நமக்குரிய அந்த பாகத்தை பெற்று நமக்கு தர முடியும் அல்லவா? அதுபோலத்தான் அந்த சுப்ரீம் பவர்னு இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியிடமிருந்து நமக்கான அந்த வரத்தினை பெற்று தரக்கூடிய ஒரு ஏஜென்ட் அல்லது ஒரு ஆபீசர் தான் இந்த குலதெய்வம் அப்படின்னு வச்சுக்கலாம். குலதெய்வத்தின் மூலமாகத்தான் நாம் அந்த சுப்ரீம் பவரையே ரீச் பண்ண முடியும் அப்படின்னு நம்முடைய பெரியவர்கள் அடித்து சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். குலதெய்வ வழிபாட்டினை மறந்து விட்டோமேயானால், குலதெய்வம் எதுன்னே தெரியல அப்படின்னு சொன்னா கூட தினசரி என்ன பண்ணணும்னு சொன்னா ஒரு மண்ணை கூட பிடிச்சு வச்சு அதுக்கு வந்து டெய்லி சந்தனம் குங்குமத்தெல்லாம் தெளிச்சு வச்சுண்டு குலதெய்வத்தாயே நமஹா குலதெய்வத்தாயே நமஹா என்று தினமும் வழிபட்டு வந்தாலே நமக்குரிய நேரம் வரும் பொழுது அந்த குலதெய்வம் எது என்பதை நமக்கு காண்பித்து கொடுத்துவிடும். ஆக குலதெய்வ வழிபாட்டினை என்றுமே மறக்க கூடாது. இப்ப நம்ம வீட்டை ஒரு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னா, இல்லை நான் ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ண போறேன்னு சொன்னா, அல்லது ஒரு குழந்தைக்கு முதல் முதலிலே காதணி விழா செய்ய வேண்டும், அதற்கு சிகை நீக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த குலதெய்வத்தினுடைய சன்னதியிலே சென்றுதானே குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறோம். நம்ம வீட்டுல கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொன்னா முதல் பத்திரிகையை அந்த குலதெய்வத்தின் முன்னால் கொண்டுதான் வைக்க வேண்டும். இவ்வளவு ஏன், குழந்தைக்கு ஜாதகத்தை எடுக்கும் பொழுதே கூட, திருமணத்திற்காக ஜாதகத்தை எடுக்கும் பொழுதே முதன் முதலிலே அந்த ஜாதகத்தை குலதெய்வத்தினுடைய சன்னதியிலே வைத்து prarthanai செய்து கொண்டுதான் குழந்தையினுடைய அந்த கல்யாண ப்ராசஸ் அப்படிங்கிறதே துவங்கணும்னு சொல்லி நம்முடைய பெரியோர்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். இது ஏன்னு சொன்னா, இந்த குலத்திலே இருக்கக்கூடிய பெண்ணிற்கு அல்லது இந்த குலத்திலே உதித்த ஆணிற்கு வேறு எங்கிருந்து பெண் வரும் அல்லது எங்கே இந்த பெண்ணானவள் சம்பந்தம் செய்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதை நம்முடைய குலதெய்வமும் நம்முடைய முன்னோர்களும் தான் தீர்மானிக்கிறார்கள். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த திருமண விழாவானது அல்லது நான் ஒரு வீடு கட்ட போறேன், இந்த வீடானது மேலும் மேலும் விருத்திக்கு வர வேண்டும், இந்த திருமணமானது மேலும் மேலும் வம்ச விருத்தியை காணுவதற்காக நல்லபடியாக இந்த குழந்தைகள் நூறாண்டுகள் நலமுடன் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையை நாம் குலதெய்வத்திடம்தான் முன்வைக்க வேண்டும். முதன் முதலிலே குலதெய்வத்திடம் மட்டும்தான் இந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும். சரி, இப்போ நமக்கு இந்த சந்தேகம்ங்கிறது வர்றது, அதாவது குலதெய்வத்திடம் முதலிலே prarthanai வைக்க வேண்டுமா அல்லது muzhumudhar கடவுளான விநாயக பெருமானை வணங்க வேண்டுமா அப்படிங்கிறது தானே. எந்த தெய்வத்தை வணங்கினாலும், அது குலதெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, எல்லா நேரத்திலேயுமே முதன் முதலிலே விநாயக பெருமானை தான் வணங்க வேண்டும். நம்ம இப்ப குலதெய்வம் கோயிலே போய் அந்த பிரார்த்தனையை வைக்கிறோம், குழந்தையினுடைய ஜாதகத்தை வைக்கிறோம், வச்சு சங்கல்பம் பண்ணும் பொழுது அந்த குருக்கள் என்ன சொல்லுவார், கையில கொஞ்சம் தீர்த்தத்தை கொடுத்து கையலம்பிக்குங்கன்னு சொல்லிட்டு பிள்ளையார் கொட்டிக்குங்கன்னு தானே சொல்றார். பிள்ளையார் கொட்டிக்குங்கோ, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தையே அப்படின்னு சொல்லி பிள்ளையாரை prarthanai செய்து கொண்டுதான் சங்கல்பத்துக்கே போறோம். மம பார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வராக்யா பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம்னு சொல்லி என்னுடைய குமாரத்தினுடைய விவாகமானது நிர்விக்னமா நடக்கணும்னு சொல்லி நான் அந்த குலதெய்வத்தை பிரார்த்தனையை முன்வைக்கிறேன்னு சொல்லி அங்க குலதெய்வத்திடம் சென்று முறையிடுவோம். அதாவது சங்கல்பம் என்பது அங்கே ஒரு பிரார்த்தனையாக அமைகிறது. அந்த சங்கல்பத்திற்கே முதலாக என்ன வருகிறதுன்னு பார்த்தோம்னா பிள்ளையார் குட்டிக்கிறது தானே வர்றது. ஆக பிள்ளையாரை குட்டிக்காம பிள்ளையாரை தியானிக்காமல் எந்த ஒரு பூஜையுமே கிடையாது. அது குலதேவதா பூஜையாக இருந்தாலும் சரி, இவ்வளவு ஏன் பித்ரு பூஜை செய்யும் பொழுது கூட, நாம் தர்ப்பணத்தை செய்யும் பொழுது கூட இந்த பிள்ளையார் கொட்டி கொண்டுதான் ஆரம்பிக்க வேண்டும். இது எல்லோருக்குமே தெரியும் அல்லவா? ஆக இங்கே muzhumudhar கடவுளான விநாயகரை வணங்குவதா அல்லது குலதெய்வத்தை வணங்குவதா என்ற கேள்விக்கே இடமில்லை. விநாயகப் பெருமான் இல்லாத இடமே எங்குமே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. விநாயகப் பெருமானை வழிபட்டுத்தான் அதன் மூலமாக நாம் குலதெய்வத்தையும் வழிபட வேண்டும். குலதெய்வத்தின் மூலமாக எல்லா தெய்வத்தினுடைய அனுகிரகமும் நமக்கு வந்து சேரும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.